அல்லாஹுடைய அன்பும் மேலான கருணையும் நம் எல்லோருக்கும் வந்து சேரட்டுமாக நம் உயிரிலும் மேலான செய்யதுல் செய்தர் முகமது ரசூல் சல்லுல்லாஹு அலி வசல்லம் அன்னவரின் அன்பையும் பண்பையும் சஃபாத்தையும் பெறுவதற்கு வல்ல ரஹ்மான் நாம் யாவருக்கும் தோஃபுரிவானாக நம்ம ஈண்டெடுத்த பெற்றோர்கள் உற்றார் உறவினர்கள் முஸ்லிம்கள் மீன்கள் ஜமாத்தார்கள் அத்தை நல்ல உள்ளங்களுக்கும் வல்ல அல்லாஹு தாலா உயிர் உள்ளவரை உடல் சுகத்தை அசீர் ரமலானுடைய புனிதமான எல்லா விதமான இபாத செய்த நன்மைகளையும் நல்ல கூலிகளையும் வல்ல அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் துந்தர புரியவானாக அலமது அல்லாஹுடைய நல்லடியார்களே என்று குர்ஆனிலே ஓதப்படும் பொழுது மகுப்பிர சம்பந்தமாகவும் மற்றும் அல்லாஹுடைய ரஹ்ம சம்பந்தமாகவும் நம்முடைய மதிப்பிற்குரிய ஹாஃசா அவர்கள் ஓதும் பொழுது அல்லாஹுத்தாலா இந்த ரமலானிலே எல்லா மக்களுக்கும் எல்லா விதமான நியாமத்துக்களை தருகின்றான் குறிப்பாக இந்த பத்து நாட்களிலே நமக்கு அல்லாஹ் குத்தாலா மிக உன்னதமான மகப்பிரை தருகிறான் எவ்வளோ பாவங்கள் செய்தாலும் எவ்வளோ மோசமான தீமைகள் செய்தாலும் இந்த அடைந்திருக்கக்கூடிய இந்த ரமலானிலே பத்து நாட்கள்லே நாம் எப்பொழுதெல்லாம் அல்லாஹை துவா கேட்கிறோமோ பாவத்தை நினைத்து மோசமான அந்த தவறுகள் நினைத்து நாம் எப்பொழுது துவா ஏந்தி கையேந்திய வண்ணமாக அல்லாஹரு இருக்கின்றோமோ அப்பொழுது நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான் இதை பற்றி இமாம் பெருமக்கள் வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள் புகாரி ஹதீசிலே ஒரு மனிதனுக்கு சோதனை கொடுக்கிறோம் அந்த சோதனையில் இருந்து எப்படி நாம் மீள வேண்டும் அந்த சோதனையை நாம் எப்படி சாதனையாக மாற்ற வேண்டும் அந்த சோதனையில் இருந்து அல்லாஹுடைய பொருத்தம் எப்படி கிடைக்க வேண்டும் குரானிலே அல்லாஹு தாலா பறைச்சாட்டுகின்றான் ஒரு மூன்று சஹாவியை பற்றி குரானில் ஒரு ஆயத்திற்கிறான் அந்த மூன்று சஹாபியினுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அவர்கள் செய்த அந்த தியாகத்தினால் அல்லாஹ் என்ன செய்கின்றான் குரானிலே அல்லாஹு தாலா அவர்களை பற்றி அத்தியாயத்தை அறிவிக்கிறான் மா புகாரியிலே அறிவிக்கப்படுகிறது காபிபுணம் மாலிக்கு அழியல்லாக ஒண்ணு மிக உன்னதமான ஒரு சஹாபி ஒரு அழகான ஒரு கவிஞர் பெருமானார் இடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட கவிஞர் மதினாவிலே சிறந்த மனிதர் மதினாவிலே போற்றுதலுக்குரிய நல்ல மனிதர் காபிபுரம் மாளிகர் அலியல்லாக அவர்கள் அண்ணல் பெருமானார் செல்லல்லாகும் அழை அவர்கள் போருக்காக ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றார்கள் போருக்காக ஆயத்தமாகும் பொழுது காபிபுணும் ரெடியாக ஒண்ணுகவர்கள் அவருடைய வேலை அவருடைய விவசாயிகளுடைய வேலையினால் நாளை போகிவிடலாம் நாளை சென்று விட என்பதாக அப்படியே அவருக்கு காலம் சென்று கொண்டே இருக்கின்றது போருக்கு படை ரெடியாக இருக்கின்றது போரினுடைய படை ஆயத்தமாகி போருக்கு சென்று விட்டது காபிபுணும் மாலிக் நாளைக்கு பேரலாம் பேரலாம் பார்த்தோம்னா போக குல சூழ்நிலை அமையவில்லை மாறாக அண்ணல் பெருமானா செல்லெல்லாக அலைவ சிலமர்கள் போரை முடித்து ஊருக்கு திரும்பும் பொழுது சாவ பெருமக்கள் இடத்திலே மசூரா செய்கிறார்கள் யாரெல்லாம் நல்ல முறையில் இன்னைக்கு போருக்கு வரல யாரெல்லாம் போர் நல்ல முறையில் முடிச்சு வந்தாங்க என்பதாக சகாவ பெருமக்கருத்துல விவரிக்கும் பொழுது அந்த சகாவிகள் எல்லாம் சொல்லுகின்றார்கள் காவி பண்ண மாலிக் வரவில்லை இன்னும் இரண்டு தோழர்கள் வரவில்லை இன்னும் சில சகாவிகள் வரவில்லை என்பதாக சொன்ன மாத்திரத்தில் எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்கப்படுகிறது என்ன காரணம் என்ன ரீசன் எதற்காக வரல போருக்காக இப்படி ஒவ்வொரு சாவிகளையும் ஒவ்வொரு நபர்களும் அழைக்கும் பொழுது ஒவ்வொருவர்களும் ஏதாவது ஒரு தகவலை சொல்லிவிட்டு செல்கிறார்கள் ஆனால் சில நபர்கள் சொன்னதிலும் பொய் இருக்கின்றது பெருமானாருக்கு தெரியும் இருந்த போதிலும் அவருக்கும் உள்ள அந்த விஷயத்தில் நாம் தலையிட வேண்டாம் பெருமானால் விட்டுவிட்டார்கள் ஆனால் காபிபுர மாலிக் ஒரு உன்னதமான தேடர் ஒரு நேசத்திற்கும் பாசத்திற்கும் தோழர் அவரை அழைக்கும் பொழுது என்ன காரணம் என்று பெருமானார் கேட்டார்கள் கேட்ட மாத்திரத்திலே காவி மாளிக் சொன்ன வார்த்தை யாரோ சுரல்லா ஒரு சின்ன வேலையாக அமைந்து விட்டது என்னால் வர முடியவில்லை உடனே அல்லாஹு அறிவிக்கின்றான் அண்ணல் பெருமாள் வகி இறக்கின்றான் காவிபுன மாளிகை ஊழ விட்டு ஒதுக்கி வைக்க வேண்டும் அவர்களும் யாரும் பேசக்கூடாது எந்த ஒரு கொற்கள் நாங்கள் இருக்கக்கூடாது அவர் எந்த ஒரு முனாஜாத் இருக்கக்கூடாது எந்த ஒரு மசூரா இருக்க கூடாது யார் அவர்களும் பேசக்கூடாது சலாம் உரைக்க கூடாது என்பதாக அல்லாஹு தாலா அண்ணல் பெருமாள் கட்டளையிட்டு பெருமாள் அலைவசலம் சொன்ன மாத்திரத்தை சமுதாயத்துக்கு அறிவிக்கிறார்கள் அப்பொழுது மாலிக் கடுமையான கவலை ஏனென்றா அவருடைய மூச்சு பெருமானார் அவருடைய பேச்சு பெருமானார் அவருடைய உணவு பெருமானார் அவர் இரத்த நாளங்கள் பெருமானார் அவருடைய வாழ்வதே பெருமானார் தான் அவரால் சாப்பிடாமல் இருக்க முடியும் அவரால் உறங்காமல் இருக்க முடியும் ஆனால் பெருமான பேசாமல் இருக்க முடியாது பெருமான பார்க்காம இருக்க முடியாது பெருமானையும் சலாம் இருக்க முடியாம இருக்க முடியாது அந்த அளவுக்கு மொஹபத் அந்த அளவுக்கு இஷ்கு அந்த அளவுக்கு அன்பமான ஒரு அன்பான ஒரு காதல் அண்ணன் பெருமானத்திலே உடனே பெருமானா சொன்ன மாத்திரத்திலே அதி உள்ளாகும் அதி உற சொல் பெருமானா சொன்னதை பின்பற்றி விட்டு என்ன செய்கிறார்கள் காவி அழைக்க அவர்கள் வீட்டுக்கு செல்கிறார்கள் செல்லும் பொழுது அவருக்கு மனசுல கடுமையான கவலை என்ன அல்லாஹால இவ்வளவு பெரிய சோதனை கொடுத்து விட்டானே நம்ம அந்த அளவுக்கு பெரிய பாவம் பண்ணவில்லையே இருந்தாலும் அல்லாவுக்கு சோதனை கொடுக்கின்றான் அந்த சோதனையை வெற்றி வர வேண்டும் அதுதான் மிகப்பெரிய ஒரு சாதனையாக அமைய வேண்டும் என்பதற்காக காவிபுணி மாளிகை அலி அல்லாஹ் உங்க வீட்டுக்கு செல்கிறார்கள் சென்று அப்படியே கவலையோட மனைவி எடுத்துல சொல்றாங்க இப்படி பெருமாள் சொல்லிட்டாங்க யாரும் எங்கிட்ட பேசக்கூடாதான் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிட்டாங்க கொடுக்கல் வாங்கல் எதுவுமே இருக்க கூடாது உடனே கவலையோட அந்த மனுஷன் செய்யறாங்க துவாக கேட்கிறாங்க கூட இருந்த கட்சியை தொழுவுறாங்க உடனே காலங்கள் சென்று கொண்டே இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் வருது நாற்பது நாளுக்கு முன்னாடி உள்ள என்ன செய்யுது ஒரு பசாரனுடைய நாட்டினுடைய மன்னருடைய ஒரு ஓலை வருகிறது ஒரு தோழர் வருகிறார் வந்து மதினாவில் இருந்து வருகின்றார் வரும் பொழுது காவிபுணர் மாளிகை சந்திப்பதற்காக எல்லாரும் காவிபுணர் மாளிகையிலே பேசக்கூடாது அதான் சட்டம் அப்படி இருக்கும் பொழுது அந்த மனிதர் காவிபுண மாளிகை தேடி வருகிறார் அவருடைய கையில் கடிதம் இருக்கிறது அந்த கடிதத்தில் என்ன இருக்கின்றது மன்னர் எழுதியிருக்கின்றார் அந்த பஷாரனுடைய நாட்டினுடைய மன்னர் அந்த கடிதத்தில் எழுதியிருக்கின்றார் யார் காவி குடும் மாளிகை அழி எல்லா்களே உங்களை பெருமானால் ஒதுக்கிவிட்டார்கள் உங்களை சகாபாக்கள் விட்டார்கள் என்ற செய்தி கேட்ட மாத்திரத்திலே உங்களுக்கு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கின்றேன் நீங்கள் அவர்களை விட்டு விட்டு என்னிடத்தில் வந்தால் நாங்கள் என்ன செய்கின்றோம் அரசாட்சியிலே பாதி அரசாட்சி கொடுத்து விடுகின்றோம் அரசனையும் பாதி பதவியை கொடுத்து விடுகின்றோம் உங்களுடைய நாட்டிலே எல்லா விதமான பொருளையும் நீங்கள் ஈட்டுக் கொள்ளலாம் என்பதாக அந்த நாட்டினுடைய மன்னிடத்தில் ஒரு ஓலை வருகின்றது காவி குடும் மாடி அலி அல்லாகும் அவரத்திலே அவருக்கு என்னடா இன்னும் சோதனை நினைச்சுறாங்க அந்த கடிதத்தை வாங்கி அப்படி கிணிச்சு நெருங்கத்தி போட்டுறாங்க போட்டுக்கிட்டு அல்ல இதுவும் ஒரு சோதனை தருகின்றான் உடனே அங்க இருந்து ஒரு நாற்பது நாள் கடித்த உண்டு ஒரு சகாவி வேகமா ஓடி வருகின்றார் காபிணம் ஆடிக்க சந்திப்பதற்காக என்ன உடனே அவருக்கு சந்தோஷம் என்ன சந்தோஷம் ஆகா நமக்கு மன்னிப்பு கிடைத்து விட்டது மன்னிப்பு கிடைத்து விட்டது பெருமானி விட்ட என்பதாக வேகமாக ஓடி வருகிறார் வந்த உடனே இல்லை மனைவியும் உன்னிடத்திலிருந்து விட்டு செல்ல வேண்டும் என்பதாக அல்லாஹும் ரசூலும் கட்டில் இருக்கின்றார்கள் அதனால் உமக்கு ஆதரவாக இருந்த உமக்கு பக்கப்படமாக இருந்த உமக்கு எப்போதும் துணையாக இருந்த மனைவியும் உங்களுடைய அவருடைய இல்லத்திலே அழைத்து சென்று என்பதாக அந்த காவிபுடன் மாலிக் அலி அல்ல சொல்லும் பொழுது அந்த மனைவி கேட்ட வார்த்தை நான் வேணும் என்றால் அண்ணன் பெருமான பேசட்டுமா அவரு இடத்தில் நான் பேசட்டுமா அவர்களுக்கு நான் போய் சொல்லலாமா என்னுடைய கனவிற்கு நான் பணிவிடைகள் செய்ய வேண்டும் அவரிடத்தில் ஆறுதலாக நான் மட்டும் தான் இருக்கின்றேன் என்பதாக அந்த மனைவி காபிபுரம் மாளிகளை கேட்கின்றார் காவி மாளிகை சொன்ன வார்த்தை பெருமானால் சொல்லிவிட்டார்கள் அதை தப்ப முடியாது அதை அதை மாற்ற முடியாது சொன்ன வார்த்தை சத்தியமாக தான் இருக்கும் என்பதற்காக நீங்கள் என்ன செய்யுங்கள் கொஞ்சம் நாளைக்கு உங்கள் தகப்பனாருடைய வீட்டில் இருங்கள் அடுத்து செல்வோம் இப்படி நாட்கள் கடக்கிறது அவளுக்கு இன்னும் கடுமையான சோதனை கடுமையான கவலை உடனே பள்ளியின் பக்கம் செல்கிறார்கள் அன்னல் பெருமாணாவோ ஊரத்திலிருந்து தொழுகிறார்கள் தொழுதும் பொழுது அந்த காவிரிவன் மாளிகை ஓர கண்ணால பாக்குறாங்க பெருமானாரை ஆகா பெருமானார் ஒரு தடவை பாத்துட மாட்டாங்களா பெருமானவங்க திரும்பிட மாட்டாங்களா பெருமான பாடணும் பற்றாதா இழைச்சினாங்க காவிரிவன் மாளிக கவலையோட சோகத்தோட துன்பத்தோட அப்படியே துக்கமாக இயக்கத்தோ நினைச்சாங்க பெருமானார பாக்குறாங்க எப்படியாவது ஒரு முறை பாத்துட மாட்டாங்களா பார்த்து சந்தோஷமா சிரிச்சிட மாட்டாங்களா சலா முறைத்திட மாட்டாங்களா கண் அசைச்சிட மாட்டாங்களா அப்படியே ஏக்கம் பாசம் எப்படி தாய் பிள்ளை பிரிஞ்சு அப்படி தேடும் பொழுது அதை விட

அல்லாஹுடைய சட்டம் அது நிறைவேற்றி ஆக வேண்டும் அப்பொழுது காவிரி மாடி பார்த்த வண்ணமாக அப்படியே தெருவுல நடந்து போறாங்க தன்னை மறந்து தன்னுடைய உடலை மறந்து தன்னுடைய நாணங்களை மறந்து அப்படியே நடந்து செல்கிறார்கள் எந்த ஹாலத்துல இருக்கின்றார் என்று தெரியாமல் நடந்து செல்கிறார்கள் சில பேர் காவிரி மாடிக்கு அப்படியே வீட்டுல அப்படியே சோர்ந்து உட்கார்ந்துடுறாங்க கவலையோடு அழுது நினைச்சு உட்காடுறாங்க எல்லாம் பாவத்தை மணி தெரியா இல்ல தெரியாம பண்ணிட்டேயா இல்ல மன்னித்தியுடைய நினைச்சாங்களே தேம்பி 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 அழுகுறாங்க அல்லாஹ் இடத்துல ஒரு ஐம்பது ஆட்கள் முடிந்த பின்பு அல்லாஹு குரானையை பறைச்சாட்டுகின்றான்

நாம் விளங்கக்கூடிய என்ன செய்தி என்றால் எந்த கவலையாக இருந்தாலும் எந்த சோதனையாக இருந்தாலும் செய்யணும் பொறுமையாக இருக்க வேண்டும் ரப்படத்தை கேட்க வேண்டும் நம்முடைய கவலைகள் நிகழ்கின்றதா பாவங்கள் நிகழ்கின்றதா நாம் எல்லோரும் என்ன செய்யணும் அல்லாஹ்விடத்திலே புனிதமான ரமலானுடைய மாதத்தில் இருக்குமே ஆனால் அந்த ரமலானுடைய மாதத்திலே எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் சரிதான் எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் எவ்வளவு சோதனைகள் இருந்தாலும் சரிதான் எல்லாத்தையும் சரி பண்ணதுக்கு யார் இருக்கின்றார் தயாரா அல்லாஹ் இருக்கின்றான் அப்படி இருக்கும் பொழுது நாம் எல்லாம் எவ்வளவு கவலையாக இருந்தாலும் எவ்வளவு துக்கமாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் முன்னாடி சன்னிதானத்திலே வர வேண்டும் அல்லாஹ்வுடைய தர்பாரிலே வர வேண்டும் வந்து அல்லாஹ்வுடைய இல்ல வந்து குடும்பத்திற்காக உறவுகளுக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் இந்த நல்ல நாட்கள் அல்லாஹும் ஒவ்வொரு இருக்கணும் இருந்து எவ்வளவோ பாவங்கள் பொறாமே பொறங்கள் இப்படி ஏகப்பட்ட பாவங்கள் செய்திருப்போம் அதெல்லாம் நாம் என்ன செய்யணும் தவிர்த்திருக்க வேண்டும் என்றால் காபிமனும் ஆணிக்கு எப்படி ஒரு உயர்ந்த சுகத்தை அல்லாஹ் கொடுத்தானோ உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தானோ உயர்ந்த புறானிலே அல்லாஹ் பதிவு செய்யப்பட்டானோ அதே நமக்கு காட்சியளிக்க வேண்டும் என்றால் நமக்கு வந்து வேண்டும் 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 என்றால் என்ன செய்ய அழகான கேட்க பாக்கிய மக்கள் வரலாற்றை பதிவு செய்கிறார்கள் மூன்று செய்திகள் நாம் நிறைவு செய்வோம் வாழ்க்கையிலே மூன்று விஷயம் என்னன்னா நம்ம நல்ல முறையில் மறைக்க முடியாது நம்மளை விட்டு நம்ம வச்சிருப்போம் சதக்கா கொடுத்திருப்போம் சக்காத்து ஏகப்பட்ட செஞ்சிருப்போம் எல்லாம் சரிதான் ஆனா ஈமானோட மரணிக்கிறது முக்கியமான விஷயம் அந்த ஈமானுடைய யார் எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் எல்லா விதமான நன்மைகளை கொடுத்திருப்பான் எல்லா விதமான பலாபலங்களை கொடுத்திருப்பான் ஆனா மூன்று விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில இல்லன்னா நம்ம கடைசியில ஆகும் பொழுது ஈமானே இல்லாம ஆகிவிடும் அல்லாஹ் பாதுகாக்கணும் நம்ம எல்லோரையும் அதுல முதலாவதாக நம்ம யார் மண் தரக்க கசுக்குழி அணில் இல்லாகித்தாளா யார் நமக்கு கொடுக்கப்பட்ட நியமத்துகளுக்கு அல்லாவுக்கு சுக்குர் செய்யாம விட்டோமோ கடைசி மௌத்துடைய நிலை ஈமான் இருக்காரு அப்ப நம்ம அல்லா எவ்வளவு நியமத்து தரா எவ்வளவு விதமான பாக்கியங்களை தரான் உடல்ல இருந்து எல்லா விதமான ஆகாரம் பொருளாதாரம் இல்லங்கள் குறவுகள் உற்றால் இப்படி ஏகப்பட்ட நியமத்து அல்லா எல்லாரும் என்ன செய்யணும் இதுதான் அல்லாஹ் பறைச்சாட்டுகின்றும் நான் அஜீதனுக்கும் நீங்க சுக்கூர் செய்யுங்க நான் என்ன செய்யறேன் அதிகப்படுத்துறேன் அப்போ நம்முடைய வாழ்க்கையில எந்த மனிதர் கொடுத்த விஷயத்திற்காக சுக்குர் செய்யவில்லையோ அவர் முழுமையான முறையை ஈமான் மரணிக்க முடியாது முதல் விஷயம் இரண்டாவதாக எப்பொழுது மௌத்தாகிவிடுவோம் அந்த நாம் கொண்டே வாழ வேண்டும் மௌத்தை நினைத்தால் வாழ்களே பாவம் செய்ய மாட்டோம் எந்த ஒரு கெடுதல் நினைக்க மாட்டோம் எந்த ஒரு துன்பமான காடிகள் நினைக்க மாட்டோம் எப்பொழுது உள்ளங்களே மௌத் என்ற ஒரு செய்தி உள்ளங்களே அப்படியே பதிவு செய்யப்படுகின்றதோ என்றால் எல்லாரும் எல்லா நாட்களிலுமே கட்டாயமாக மௌத் ஆகிவிடவே தீர்வோம் ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்துடைய சுவையை விட்டே தேரும் என்பதாக அல்லா விட்டால் அதுதான் உண்மை எல்லாரும் கட்டாயமாக மரணிக்கப்படுவோம் ஆனால் ஒவ்வொரு நேரம் பாவங்கள் செய்யும் பொழுது பிறரை பற்றி புறம் பேசும் பொழுது பிறரை பற்றி ஏதேனும் தவறுகள் கூறும் பொழுது பிறரை பற்றி இனிவாக பேசும் பொழுது பிறருடைய பொருளாதாரத்தை அபகரிக்கும் பொழுது உள்ளங்களை எப்படி நினைக்க வேண்டும் ஆகா நம்ம எப்போதும் மவுத்து வந்துவிடும் என்று நாம் உள்ளதை நினைத்து விட்டோமே ஆனால் பாவத்தை விட்டு தவிர்த்து விடுவோம் இது இரண்டாவதாக விஷயம் அப்போது நாம் யார் எப்பொழுதெல்லாம் நினைக்கவில்லையோ பாவங்கள் செய்து கொண்டிருக்கின்றமோ அல்ல என்ன செய்கிறான் ஈமான் இல்லாமல் மரணிக்க வை மரணிக்க வைத்திருக்கின்றான் மூன்றாவதாக இமாம் வரலாற்றில் பதிவு செய்கின்றார்கள் முஸ்லிமின் யார் முஸ்லிம்களுக்கு அநீதி செய்கின்றார்களோ யார் முஸ்லிம்களுக்கு அநீதி செய்கின்றார்களோ அநீதி என்பது பொருளாதாரத்தை அல்ல அவர்களுடைய கண்ணியத்தை பேணாமல் அவர்களை பற்றி இழிவாக பேசும் பொழுது நல்ல நடத்தைகளை தவறாக பேசும் பொழுது பற்றி ஏதேனும் கருத்துக்களை பிறரிடத்திலே பிறரிடத்திலே அப்படியே மசூதா செய்யும் பொழுது இதுவெல்லாம் ஒரு முஸ்லிமான அடியார்களுடைய அநீதியிலே கட்டுப்படுகின்றது எந்த மனிதர் ஒரு மனிதருக்காக அநீதி செய்கின்றார்களோ எந்த மனிதர் அதனுடைய மனிதனுடைய தேவையில்லாத விஷயத்தை ஆராய்கின்ற

சில நபர்களை தராவிய தொழுகாமல் இருக்கின்றார்கள் சில நபர்கள் ஏனோதானமாக அவருடைய வாழ்க்கை கடந்து சென்று நிற்கின்றார்கள் இந்த ஹக்கை நாம் நிலைநாட்டவில்லை என்றால் நம் சமுதாயத்தில் இருந்து ஒரு பிரயோஜனமே இல்லை மாறாக அவர்களுக்கு வழி நடத்த வேண்டும் அவர்களை அழகான முறையில் புனரமைக்க வேண்டும் அவர்களுக்கு சரியத்துறை சட்டம் தெரியவில்லை அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாத தெரியாததனால்தான் அவர்கள் தராவியலை எட்டு ரக்காய் தொழுது விட்டு ஓடுகிறார்கள் இதெல்லாம் கவலை கொள்ள வேண்டும் நம்முடைய ஊர் ஒரு புனிதமான ஊர் அதிலையும் புனிதமிக்க மதச்சா இருக்கக்கூடிய ஊர் இந்த ஊரிலே ஒரு சரியத்திற்கு ஒரு புறமான ஒரு விஷயம் வளர்க்கின்றால் எல்லாருக்கும் அது கடமை எல்லோருக்கும் அது ஒரு கட்டாயமாக அவர்களை பற்றி அழைத்து என்ன செய்ய வேண்டும் நல்ல முறையில் உபதேசம் செய்ய வேண்டும் அது மட்டுமல்லாமல் என்ன செய்கின்றார்கள் அப்படியே இரவு முழுக்க பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் இரவு முழுக்கின்றார்கள் செல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் இதெல்லாம் எந்த சரிய நமக்கெல்லாம் போதித்தது இது எந்த இஸ்லாம் நமக்காக போதித்தது இதெல்லாம் இஸ்லாத்தில் புறம்பான விஷயம் இதெல்லாம் இஸ்லாத்தில் இல்லாத விஷயம் பெருமானம் அறிவிக்கிறார்கள் இஸ்லா தொழுகை முடித்த பின்பு உடனடியாக தூங்கிவிட வேண்டும் எந்த ஒரு உலகத்தினுடைய பேச்சுகள் இருக்கக்கூடாது எந்த உலகத்தினுடைய தேவையில்லாத காரியங்கள் ஈடுபடக்கூடாது ஆனால் இந்த சமுதாயத்தில் பார்ப்போமே ஆனால் இரவு முழுக்க வாகனத்தை எடுத்துக்கொண்டு செல்கின்றார்கள் கவலையோடு இருக்கின்றது யார் நம்முடைய இளைஞர்கள் நம்முடைய பிள்ளைகள் அவெல்லாம் ரோட்டிலே இரவு ஒரு மணிக்கு இரண்டு மணிக்கு தள்ளி கொண்டிருக்கின்றார்களா இதற்கு பொறுப்புதாரிகள் யார் நாம் தான் நாம் தான் பிள்ளைகளை சரியான முறையிலே அழகான முறை புனரமைக்க வேண்டும் அவர் இரவு ஒன்று மணிக்கு எதற்காக நாம் இரவு வாகனத்தை கொடுத்து நாம் அவர்களை அனுப்பிவிடுகின்றோம் கவலை கொள்ள வேண்டாமா ஒரு வாரத்துக்கு முன்னால் ஒன்றரை மணிக்கு ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு வரும்பொழுது கிட்டத்தட்ட பதினாலு பிள்ளைங்க நம்முடைய ரயில்வே கேட்டுக்கு தாண்டி நிக்கிறாங்க எத்தனை வயசு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பதினேழு வயசு தான் அவங்க எல்லாம் யார் அவங்களுக்கு அனுமதி கொடுத்தார்கள் இதெல்லாம் இஸ்லாம் போதித்ததா உங்களுடைய பாரம்பிக்க ஊரை வளர்க்கும் பொழுது கவலையாக இருக்கின்றது ரொம்ப வேதனையாக இருக்கின்றது அவர் நிலைமைகளை பார்க்கும் பொழுது எதற்காக என்றால் மாயாவத்துல இரவு நேரத்திலே டீயர் வந்ததற்காக இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தான் இதை யாரும் கண்டிக்கவில்லை பெற்றோர்கள் நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் இதெல்லாம் கவலையாக இருக்கின்றது இந்த நம்மளாவுடைய புனிதமான மாதத்தை நாம் எல்லாரும் என்ன செய்ய வேண்டும் நல்ல பலாபலங்களை அடைவதற்காக தேடி வர வேண்டும் விட்டு கொடுத்து வாழ வேண்டும் சகிப்புத்தன்மையோடு வாழ வேண்டும் கூட்டம் கூட்டமாக யாரையும் விட்டு கவலையாக அவதூறுகளாக பேச வேண்டாம் அங்கெங்கு ஒரு கூட்டம் திரிக் கொண்டிருக்கின்றால் அவர் எல்லாம் அவதூறுகளாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் இதெல்லாம் அல்லா என்ன செய்கின்றான் தடுக்கின்றான் அவர் நாம் என்ன பேச வேண்டியது இருக்கிறது அல்லது முதல் நம்மளை பார்க்க வேண்டும் அகிலிக்கும் நம்முடைய குடும்பத்தார்களை பார்க்க வேண்டும் அது அல்லாமல் பிறகு பற்றி பேசிக் கொண்டு சவறுதலாக பேசிக் கொண்டு அவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றால் காலை இருந்து மாலை வரைக்கும் தாகித்த வண்ணமாக உணவு உண்ணாமல் அப்படி அல்லாத விரதம் இருக்கின்றோமே நோன் வைக்கின்றமே இந்த நோன்பெல்லாம் நமக்கு 说什么 வரலாற்றில் பதிவு செய்கிறார்கள் நோன்பெருந்து கூடாது நோன்பு ஆகமாக்கப்படும் நன்மைகள் யார் புறம் பேசுகின்றார்களோ அவர் ஒருபோதும் கிடையாது என்பதாக வாழ்க்கையிலே பெண்மலையை கொண்டு அவர்கள் பதிவு செய்கின்றார்கள் அல்லாஹுடைய மீதி உள்ள காலங்கள் மீதி இருக்கக்கூடிய இந்த பதினேழு பதினாலு நாட்கள் என்ன செய்ய வேண்டும் அல்லாஹிற்கு பிடித்தமான முறையில் எந்த ஒரு புறம் பேசாமல் யாரை பற்றியும் அவதூறு பேசாமல் நிறைய சதக்கமான காரியங்கள் அல்லாஹுக்கு பிடித்தமான காரியங்கள் என்ன செய்யணும் அல்லா இணக்கமாக வேண்டும் பிரியமாக வேண்டும் ஏனென்றால் இந்த உலகத்தில் யாரும் நிரந்தரமாக இருக்குது அல்ல இருக்க போவதும் அல்ல நிரந்தரமாக வாழ்வதும் அல்ல எல்லோரும் கட்டாயமாக மவுத்துறை சுவையை சுவைத்துவிட்டே தீர்வோம் அதனால் நம் இருக்கக்கூடிய காலங்களில் அல்லாஹமான முறையில் அமல்கள் செய்ய வேண்டும் இன்ஷா வரக்கூடிய நாட்களிலே இளைஞர்களுக்கான விழிப்புணர்வு என்ன தேவை சம்பந்தமான எல்லாம் பரப்பப்படும் அவர்களுக்கு தேவையான நல்ல போதைகளும் அவர்கள் போதிக்கப்படும் இன்ஷா அது எல்லாரெல்லாம் நல்ல முறையிலே உறுதுணிக்கின்றார்களோ எல்லாருடைய பெற்றோர்களுக்கும் அது மட்டுமல்லாமல் ரமணாவுடைய யாரெல்லாம் பங்களித்தார்களோ எல்லா மக்களுக்கும் அல்லாஹு எல்லாருக்கும் நல்ல காரியம் எங்களையும் அவருடைய குடும்பத்தார்கள் நீண்ட ஆயிலையும் நோயுள்ளாத வாழ்வையும் ஆஃபியதீம் சகத்தி அல்ல அல்லாஹ் தஆலா நம் எல்லோருக்கும் தंदல்บุรีவானாக இந்த நல்ல துவாவோட எனது உரையை நிறைவு செய்கிறேன் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ